அமெரிக்காவினுடைய அடுத்த இலக்கு கிரீன்லாந்தை தன்னோட சேர்த்து கொள்றது, அதாவது அமெரிக்காவுக்கு சொந்தமாக்கி கொள்றது. இதுதான் அவர்களுடைய அடுத்த இலக்கு. எப்படி வெனிசுவேலா நாட்டுக்குள்ள புகுந்து அந்த நாட்டு ஜனாதிபதியை வந்து இரவோடு இரவாக படுக்கையிலிருந்து தூக்கி கொண்டு அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வந்து இப்போ வெனிசுவேலா வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டுது. இனி அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கும். வெனிசுவேலாவில் வந்து புதிய ஆட்சி அமைக்கப்பட்டாலுமே கூட அது அமெரிக்காவினுடைய கையில் தான் இருக்கும்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கதை முடிஞ்சுது. அடுத்த இலக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அடுத்த இலக்கு, புதிய இலக்கு தான் வந்து கிரீன்லாந்து. அப்போ கிரீன்லாந்தை வந்து உண்மையிலேயே அமெரிக்கா தன்னோட சேர்த்துக்கொள்ள போதா? கிரீன்லாந்தில் வசிக்கக்கூடிய மக்களை வந்து அமெரிக்கர்களாக மாற்றப் போகின்றார்களா என்று கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த கேள்விக்கே இடம் இல்லை. இது நடக்குமா நடக்காதா, சாத்தியமா சாத்தியம் இல்லையா, அந்த கேள்விக்கே இடம் இல்லை. நடக்கும் என்றதான் இங்கே இருக்கக்கூடிய மறக்க முடியாத உண்மை. ஆனால் எப்போ நடக்கும்ன்றது, இந்த மாதம் நடக்குமா, அடுத்த மாதம் நடக்குமா, அல்லது அதுக்கு அடுத்த மாசமான்றதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வியை தவிர அமெரிக்கா வந்து கிரீன்லாந்தை எடுத்துக்கொள்ளுமா இல்லையான்றது கேள்வியே கிடையாது. இங்கே என்ன நடந்துருக்குன்னு சொன்னால், இப்போ அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிக்காருன்னு சொன்னால், ரெண்டு விதமான வழிகள் இருக்குது கிரீன்லாந்தை வந்து எடுத்துக்கொள்றதுக்கு. ரெண்டு விதமான வழிகள் இருக்குது. ஒன்று வந்து ஈஸி வே, இலகுவான வழி. மற்றது வந்து ஹார்ட் வே, கடினமான வழி. இந்த ரெண்டு வழியில் எந்த வழியாவது நாங்கள் யூஸ் பண்ணி கிரீன்லாந்தை எடுத்துக்கொள்ள போகிறோம்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், கிரீன்லாந்துன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தீவு, மிகப்பெரிய ஒரு தீவு. அங்கே வந்து முழுக்க முழுக்க ஐஸ் தான் இருக்கும். பெரும்பாலும் கட்டும் குளிரும் ஐஸும் உறை பனியும் இருக்கக்கூடிய ஒரு தீவு. இப்போ வந்து கிரீன்லாந்து யாருடைய கட்டுப்பாட்டுகள் இருக்குது? முதல்ல வந்து கிரீன்லாந்து ஒரு தனி நாடான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் தனி நாடு கிடையாது. அது டென்மார்க்குக்கு சொந்தமான ஆனால் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு பகுதி. அதுக்கு வந்து இந்த செல்ஃப் கவர்னிங்னு சொல்லுவோம், தன்னாட்சி அதிகாரம் கொண்டது. ஆனால் டென்மார்க்கு கீழே தான் இருக்குது. சரி, அமெரிக்கா வந்து கிரீன்லாந்தை வந்து ஆக்கிரமிக்கிறத டென்மார்க் ஏற்றுக்கொள்ளுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்துவார்கள். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே டென்மார்க்கினுடைய பிரதமர் சொல்லி போட்டால் கிரீன்லாந்து வந்து விற்பனைக்கு அல்ல, இது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் காணி கிடையாது, நீங்கள் உங்களுடைய இஷ்டத்துக்கு வந்து வாங்குறதுக்கு நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி. ஆனால் இந்த பிரச்சனையில வந்து அமெரிக்கா ஒற்ற காலில் நிற்கிது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து அந்த காலத்திலேருந்தே சொல்லி கொண்டு வரார். அவர் முதல் முறையாக ஜனாதிபதியாக இருந்தவர் தானே, அப்ப இருந்தே சொல்லி கொண்டு வரார் கிரீன்லாந்து எங்களுக்கு வேணும், கிரீன்லாந்து எங்களுக்கு வேணும் என்று சொல்லி. அப்ப சும்மா சொல்லி போட்டு பேசாம விட்டார். வாயளவில் இருந்தது, பேச்சளவில் இருந்தது. இப்ப ரெண்டாம் முறை ஜனாதிபதியாக வந்து அதுலேயும் இந்த 2026ஆம் ஆண்டு பிறந்தாப்புற பார்த்தீங்கன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வாயை திறந்தாலே கிரீன்லாந்து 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 தான் திரும்ப திரும்ப சொன்னபடி.
We need Greenland from a national security situation. It's so strategic. Right now, Greenland is covered with Russian and Chinese ships all over the We need Greenland.
இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை வந்து கிரீன்லாந்து நாட்டினுடைய ஜனாதிபதியாக சித்தரித்து அவர் கிரீன்லாந்து மக்களுக்கு கிரீன்லாந்து பாசையில் பேசுகிற மாதிரி அல்லது கிரீன்லாந்து கலாச்சார உடுப்புகள் எல்லாம் போட்டுக்கொண்டு வர மாதிரி நிறைய வீடியோக்கள் படங்கள் எல்லாம் உருவாக்கி ஏஐ பயன்படுத்தி அது ஒரு பக்கம் சமூக வலைத்தளங்களில் போய்கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டுது கிரீன்லாந்து மிக விரைவில் அமெரிக்காவினுடைய கைகளில் போய் சேரப்போகுதுன்னு சொல்லி. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்று தான் இந்த கதையை சொல்லியிருக்கார். ஒன்று வந்து இலகுவான வழி, மற்றது வந்து கடினமான வழி என்று சொல்லி. அப்போ இலகுவான வழி என்று சொல்லி அவர் எதை சொல்றார், கடினமான வழி என்று சொல்லி அவர் எதை சொல்றார், அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இலகுவான வழி என்றது டென்மார்க்கினுடைய சம்மதத்தோட கிரீன்லாந்தை வந்து எடுத்துக்கொள்றது. அதுக்கு டென்மார்க் வந்து சம்மதிக்க போறதில்லை. அமெரிக்க இராணுவம் அதுக்குள்ள இறங்குமாக இருந்தால் நாங்கள் சுடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில சுடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இரண்டு நாடுகளுக்கும் இடையில மோதல் வாரத்துக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. அதுக்கிடையில வந்து பெரும்பாலும் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தி முடிக்கப்படும். இதுக்கிடையில வந்து அமெரிக்காவினுடைய தூதுவர் மார்க்கோ ரூபியோ வந்து அடுத்த கிழமை டென்மார்க்குக்கு போற பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் வந்து நிறைய முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுக்கிடையில ஐரோப்பிய நாடுகளினுடைய தீர்மானம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம். ஐரோப்பிய நாடுகளினுடைய தீர்மானம் என்னென்று சொன்னால் அவர்களும் தங்களுடைய எதிர்ப்பை காட்டுகின்றார்கள். ஆனால் அவர்கள் மறைமுகமாக அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள், உதவுகிறார்கள் என்றுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஏனென்று சொன்னால் அமெரிக்கா எதுக்காக கிரீன்லாந்தை எடுத்துக்கொள்ள போகுதுன்றதுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அந்த காரணத்தை வந்து நாங்கள் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ள ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்துதான் அமெரிக்காவினுடைய பக்கம் நிற்குதுன்றது என்ற ஒரு கசப்பான உண்மை எங்களுக்கு தெரிய வரும். அதை பற்றி நான் பிறகு சொல்றேன். இதுக்கு முதல் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிச்சிருக்கார். அதாவது கிரீன்லாந்து மக்களுக்கு சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து அமெரிக்கர்களாக மாறுங்கோ, எங்களோட வாங்கோ, உங்களுக்கு நீ அமெரிக்க பாஸ்போர்ட் தான், அதை வந்து நீங்கள் விரும்பி வாங்கோ, உங்களுக்கு சகல விதமான பாதுகாப்புகளையும் நாங்கள் தாரோம், நாங்கள் வந்து உங்களை பத்திரமாக பாதுகாப்போம் என்று சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கார். ரெண்டாவது வாக்குறுதி என்னன்னு சொன்னா கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் $10,000, 10,000 அமெரிக்க டாலர்ஸ்ல இருந்து 1,00,000 அமெரிக்க டாலர்ஸ் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும், ஒவ்வொரு தனி நபருக்கும் வந்து இந்த தொகையில வந்து காசு கொடுக்க போறாராம். அமெரிக்கா கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்காம். இதற்காக 6 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அப்ப கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இவ்வளவு காசு அள்ளி அள்ளி கொடுக்கக்குள்ள அவர்கள் வந்து ஓகே இது நல்லா இருக்கு போல இருக்கு, பேசாம போய் அமெரிக்காவுடைய சேர்ந்துருவோம், எங்களுக்கு என்ன, டென்மார்க் பாஸ்போர்ட் இருந்தாலும் சரிதான், கிரீன்லாந்து பாஸ்போர்ட் இருந்தாலும் சரிதான், அமெரிக்கா பாஸ்போர்ட் இருந்தாலும் சரிதான், எல்லாமே ஒன்றுதான் என்று போட்டு சில வேளை அதுக்கு சம்மதம் தெரிவிக்கலாம். எனவே டொனால்ட் ட்ரம்ப் என்ன விரும்புகிறார் என்று சொன்னா கிரீன்லாந்து மக்கள் விரும்பி வரணும் என்று சொல்லி, விரும்பி தங்களோட சேரணும் என்று சொல்லி அதற்காக இந்த காசை கொடுக்கிற ஒரு திட்டத்தையும் வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பரிசீலனை செய்து வருவதாக சொல்லப்படுது. இதெல்லாம் தான், இந்த வழிமுறைகள் எல்லாம் தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன அந்த ஈஸி வே, இலகுவான வழி. அதுக்கு பிறகு அவர் சொன்ன அந்த ஹார்ட் வே என்று சொன்னால் அது கட்டாயம் ஒரு இராணுவ நடவடிக்கையாக இருக்கும். திடீரென்று ஒரு நாள் அமெரிக்க படையினர் பெற்றும் எண்ணிக்கையில் வந்து கிரீன்லாந்தை சுற்றி வளைச்சு தரையிறங்குவார்கள். ஆகாயம் வழியாகவும் தரை வழியாகவும் ஊடுருவி. ஏற்கனவே கிரீன்லாந்தில் அமெரிக்க இராணுவ தளம் ஒன்று இருக்குது, தூலே என்று சொல்லப்படுற ஒரு பெரிய இராணுவ தளம் ஒன்று இருக்குது. எனவே அது அவர்களுக்கு இலகு. அந்த தளத்தை மையமாக வச்சுக்கொண்டு இன்னும் நிறைய இராணுவத்தை கொண்டு ஒரே நாளில் இறக்கி ஒரு 1 ஹவரில், ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து கிரீன்லாந்தை வந்து கைப்பற்ற முடியும். என்னென்னு சொன்னால் எதிர்த்து சண்டைக்கு போகிறதாக இருந்தால் டென்மார்க் தான் போகும். ஆனால் டென்மார்க் வந்து ஒரு நாளுமே ஒருபோதுமே வந்து அமெரிக்காவோட மோதிரத்துக்கு அந்த முடிவை எடுக்காது. சும்மா சொல்லலாம் நாங்கள் சண்டைக்கு வருவோம் சண்டை பிடிப்போம் என்று சொல்லி, ஆனால் அந்த முடிவை அவர்கள் எடுக்க மாட்டார்கள் என்றுதான் இராணுவ வல்லுநர்கள் சொல்ற ஒரு கருத்தாக இருக்குது. சரி, இப்போ எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, எதுக்காக டொனால்ட் ட்ரம்ப் வந்து கிரீன்லாந்து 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 என்று சொல்லி ஒற்றை காலில் நிற்கிறார் என்று சொன்னா, அவர் சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா தேசிய பாதுகாப்பு, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு, வட அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பாதுகாப்பும் சரியா இருக்கணும் என்று சொன்னா எங்களுக்கு கிரீன்லாந்து வேணும் என்று சொல்லி. அப்ப நாங்க யோசிக்கலாம், அது என்னது, அமெரிக்காவே இந்த பெரிய நாடு, 50 ஸ்டேட்டுகளை கொண்ட பெரிய நாடு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா மற்ற நாடுகளை வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் வச்சிருக்குது. இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தில் வந்து நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், இத்தனை நாடுகள் இருக்குது. எல்லா நாடுகளுமே வந்து அமெரிக்காவை மீறி செயல்பட முடியுமா? கடைசி வரைக்கும் இல்லை. எல்லா நாடுகளுமே, பிரித்தானியாவோ பிரான்சோ ஜெர்மனியோ சுவிஸோ எல்லா நாடுகளுமே வந்து அமெரிக்காவோட சேர்ந்தும் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டு தான் இந்த உலகத்தில் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கணுமே தவிர யாருமே தனிச்சு செயல்படுறது மாதிரி இல்லை. எனவே இத்தனை நாடுகளை வச்சுக்கொண்டு பிறகு இன்னும் கிரீன்லாந்து வேணும் கிரீன்லாந்து வேணும் என்று சொல்லி அமெரிக்கா ஏன் கேட்குதுன்னு சொன்னா அங்கதான் இருக்கு முக்கியமான பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த பூமி பந்து இருக்குத்தானே, அதனுடைய மேல் பகுதி இருக்குத்தானே, அதுதான் ஆர்டிக் வட்டம் என்று சொல்லுவோம். அங்கே வந்து உங்களுக்கு தெரியும், ஒரே பனிப்பாறைகள் தான், அங்கே வேறு எதுவுமே கிடையாது. பனி பனி பனிப்பாறைகள் மட்டும்தான். அந்த ஆர்டிக் பனிப்பாறை வந்து இவ்வளவு காலமும் பனிப்பாறைகளாக இருந்தது, பேசாமல் அங்கே யாரும் போகிறதும் இல்லை, அதை யாரும் தீண்டுவதும் கிடையாது, அது தண்டப்பாடில் பேசாமல் இருந்தது. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த பனிப்பாறைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருகி உருகி உருகி, அப்போ பனிப்பாறைகள் உருக உருக அங்கே வந்து புதிய புதிய திரவியங்கள் எல்லாம் கிடைக்கும். இப்போ பனிப்பாறை உருகினபடியெல்லாம் நேரடியாக கடலுக்குள் இருக்கக்கூடிய திரவியங்கள் எடுக்கலாம் தானே. அதில் சொல்லப்படுது 13% இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 13% கச்சா எண்ணெய் அங்கதானாம் இருக்காம். இவ்வளவு காலமும் இந்த பூமியில வாழ்ற மனிதர்களால் டச் பண்ணப்படாமல் தொட முடியாமல் இவ்வளவு காலமும் பத்திரமாக இருந்தது. இனி அதை எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் அந்த பாதை வந்து ஓப்பன் ஆகுது, அந்த பனிப்பாறைகள் எல்லாம் உருகிறபடியால. இது முதலாவது. ரெண்டாவது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 30% இயற்கை எரிவாயு வந்து அங்கதான் கொட்டி கிடக்காம். எனவே அந்த ஆர்டிக் பகுதியை வந்து யார் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரது, யார் அதை எடுத்துக்கொள்றது? இந்த 13% கச்சா எண்ணெயையும் 30% இயற்கை எரிவாயுவையும் வந்து கண்ட்ரோல் பண்ண போறது யார் என்ற கேள்வி எங்களுக்கு முன்னால் இருக்குது. இதில் வந்து 3 நாடுகள் வந்து கட்டும் போட்டி. அந்த 3 நாடுகளும் எதென்று சொன்னீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து ரஷ்யா, மற்றது வந்து சைனா, மற்றது வந்து ஆஃப்கோர்ஸ் அமெரிக்கா. இந்த 3 நாடுகளுக்கு இடையில வந்து கடுமையான போட்டி. இதில் வந்து மும்முனை போட்டியாக இருந்தாலுமே கூட சைனாவும் ரஷ்யாவும் வந்து அவர்கள் நண்பர்கள் தான், அவர்கள் சேர்ந்து தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அமெரிக்கா என்ன பயப்படுதுன்னு சொன்னால், இந்த ஒரு யுத்தத்தில் வந்து ஏற்கனவே இந்த யுத்தம் வந்து ஆரம்பிச்சிட்டுது. அங்கே துப்பாக்கியால் சுடையில சண்டை பிடிக்கிற விமானங்கள் வந்து குண்டு போடையிலேயே தவிர மற்றபடி இதுக்கான போட்டியும் இதுக்கான சண்டையும் வந்து எப்பயோ ஆரம்பித்து அது தீவிரமாக நடந்து கொண்டிருக்குது. ஆனால் எங்களுக்கு இங்கே தெரியலை. ஏன்னா அங்கே சம்பவம் நடக்கிறது அங்கே மேலே, அங்கே அந்த பனி பகுதியில் நடக்கிறபடியாக எங்களுக்கு தெரியலை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யா ஏற்கனவே 100க்கும் அதிகமான, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, 100க்கும் அதிகமான இராணுவ தளங்களை அந்த கட்டக்கடு குளிருக்குள்ள கொண்ட தன்னுடைய இராணுவத்தை கொண்ட நிறுத்தி அங்கே நூற்றுக்கணக்கான இராணுவ முகாம்களை அமைச்சு அங்கே போர் பயிற்சியில் ஈடுபடுறதும் இராணுவ ஒத்திகை என்று சொல்லி சைனாவோட சேர்ந்தும் தனியோம் என்று சொல்லி அவங்க ஒரே அட்டகாசம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஐஸ் கட்டிகளை வந்து உடைக்கக்கூடிய ஐஸ் பிரேக்கர் என்று சொல்லப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான கப்பல்கள் எல்லாத்தையும் கொண்டு ரஷ்யா அங்கே ஏற்கனவே நிறுத்தியாச்சு. அதாவது ரஷ்யா என்ன சொல்லுதுன்னு சொன்னா இந்த ஆர்டிக் ஏரியாவே எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி, இந்தியாவில் சைனா என்ன சொல்லுதுன்னு சொன்னா நாங்களும் ஆர்டிக்கு பக்கத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி. இதுக்கிடையில வந்து சைனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு புதிய ஒரு பாதையை இந்த உலகத்தில் வந்து கப்பல்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரியான இலகுவான பாதை, அதாவது போலார் சில்க் ரூட் என்று சொல்லி ஒரு பேரில் வந்து புதிய பாதை ஒன்றை அங்கு அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்குது. அதன் மூலம் ஆசியாவையும் ஐரோப்பாவையும் வந்து மிக இலகுவாக இணைக்கலாம், மிக இலகுவான போக்குவரத்தை நாங்கள் செய்யலாம் என்று சொல்லி, ஒருவேளை அது சாத்தியமாகி ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்து அந்த மேல் ரூட்டை வந்து உருவாக்குவார்களாக இருந்தால், அதாவது நொதர்ன் ரூட்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிறது வந்து சதர்ன் ரூட், தெற்கு பாதை. அவர்கள் உருவாக்குறது வந்து நொதர்ன் ரூட், வடக்கு பாதை. அந்த வடக்கு பாதை மட்டும் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டால் அது அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் மிக பெரும் நெருக்கடி, மிக கடுமையான நெருக்கடி வரும். அங்கே இருக்கக்கூடிய அந்த கனிம வளங்கள் இருக்குதானே, இயற்கை எரிவாயு, கச்சா எண்ணெய் எல்லாத்தையும் வந்து ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்து தங்களுக்குள்ள எடுத்துக்கொண்டு தங்களுக்குள்ள இலகுவாக வந்து பங்கு பிரித்து கொண்டு இந்த உலகத்தையே கட்டி ஆழ்வார்கள் என்றதான் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து அதிகளவு இயற்கை எரிவாயு, எண்ணெய் வளங்கள் எல்லாம் வந்து ரஷ்யாட்ட தான் கொட்டி கிடக்கு. ஏராளமான ஐரோப்பிய நாடுகள் இந்த வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் ரஷ்யாட்ட இருந்து தான் ஓயில்களை வந்து வாங்கி கொண்டிருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே ஆர்டிக்கில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வளங்களையும் ரஷ்யா எடுக்குமாக இருந்தால் இந்த உலகத்தினுடைய ஒழுங்கே வந்து மாறிடும். அது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அமெரிக்காவுக்கு மட்டுமல்லாமல் ஐரோப்பிய நாடுகளுக்கும் தான் பிரச்சனை. எனவே இந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளணும் என்று சொன்னால் அமெரிக்கா செய்யக்கூடிய ஒரே வேலை வந்து உடனடியாக அமெரிக்க படைகள் அங்கே நிறுவனம், அந்த கட்டுப்பாடை வந்து அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா தாமதிக்குமாக இருந்தால் சீனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து அதனை ஆக்கிரமித்து விடுவார்கள் என்றுதான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. இதற்குத்தான் அமெரிக்காவுக்கு தேவை கிரீன்லாந்து. கிரீன்லாந்தை வந்து அமெரிக்கா முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டா அந்த பகுதியில் வந்து சீன கப்பல்களோ ரஷ்ய கப்பல்களோ அந்த பகுதிக்கு வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்து கொண்டே ஆர்டிக்கை வந்து ஆக்கிரமிக்கிறது மிக இலகுவானது. இப்படி ஒரு திட்டத்துக்கு வந்து டென்மார்க் சம்மதிக்குமா இல்லையா? கண்டிப்பாக சம்மதிப்பார்கள். ஐரோப்பிய நாடுகள் வெளிப்படையாக சும்மா அறிக்கை விட்டாலும் வெளிப்படையாக கண்டனம் சொன்னாலும் கண்டிப்பாக சம்மதிப்பார்கள். பிரித்தானியாவும் சரி, ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் சரி, அமெரிக்காவினுடைய இந்த திட்டத்துக்கு வந்து கட்டாயம் சம்மதம் சொல்வார்கள் மறைமுகமாக. ஏனென்று சொன்னால் அது ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் ஆபத்து. ஏனென்று சொன்னால் டென்மார்க் வந்து அங்கால ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்குது. எனவே ரஷ்யாட்டிலிருந்து எந்த நேரமும் டென்மார்க்குக்கு ஒரு ஆபத்து வரலாம். எனவே டென்மார்க் வந்து கிரீன்லாந்தை விட்டு கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள்லாம் அதிக அளவில் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்றுமா இல்லையான்றது கேள்வியே கிடையாது. கைப்பற்றும். ஆனால் எப்ப கைப்பற்றும் என்றுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த உலகத்தில் வந்து இந்த 2026ஆம் ஆண்டுல நிறைய சம்பவங்கள் நடக்க போது, நிறைய பரபரப்பான முக்கியமான சம்பவங்கள் நடக்க போது. அதில் வந்து இந்த ஆர்டிக் யுத்தம், ஆர்டிக் போர் வந்து மிக மிக முக்கியமானது. எனவே கிரீன்லாந்தை அமெரிக்கா எப்பொழுது கைப்பற்றும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.